இன்று 13/11/24 காலை 10 மணி அளவில் Kalaignar Centenary Hospital கிண்டியில் ஒரு கேன்சர் வார்டில் வேலை செய்கிற டாக்டர் வந்து கத்தியால் குத்தப்பட்டு கவலைக்கிடமான நிலைமையில் இன்றைக்கி வந்து அட்மிஷன் ஆகிருக்கிறார். குத்தப்பட்டதுக்கான காரணம் வந்து அது ஒரு பேஷண்ட் ஒன்று வர்றாங்க, அவங்க டெர்மினலி இல் பேஷண்ட்டு ஓபியில் இறந்துட்டாங்க. டிக்ளேர் பண்ணுறப்ப வந்து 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 அவங்க அதை அக்செப்ட் பண்ணாமல் டாக்டர் மேலே குத்துறாங்க. இதுதான் வந்து நடந்த விஷயம். பட் இதை கண்டித்து, இந்த மோசமான நிகழ்வை கண்டித்து இன்று மாநில செயற்குழுவின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்க மாநில செயற்குழு கூட்டம் ஆன்லைனில் நடைபெற்றது.
தமிழ்நாடு அரசு
அதன்படி கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உட்பட்டு கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும், அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும், ESI மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டிஎம்எஸ் சைடுக்கு உட்பட்ட மருத்துவமனைகள், தாலுகா மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அனைத்திலும் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டை தவிர, எமர்ஜென்சி சிகிச்சையை தவிர, அவசர சிகிச்சையை தவிர மற்ற சிகிச்சைகள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்படுகிறது. மற்றும் மெடிக்கல் மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய வகுப்புகளை நாங்கள் புறக்கணிக்கிறோம். பிஜி மருத்துவ பயிற்சி மாணவர்கள், யூஜி மாணவர்கள் எல்லாத்தோட கிளாஸையும் வந்து நாங்கள் இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறோம். இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா, எங்களுடைய மாநில செயற்குழு ஈவினிங் கூடி ஒரு முடிவெடுக்கும். அதன்படி நாங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்துவது, நாளைக்கு போராட்டத்தை தீவிரப்படுத்துவதாக இருக்கிறோம். நாளைக்கு காலையிலையும் இப்போது இருக்கிற முடிவின்படி நாளை காலையிலையும் எமர்ஜென்சி தவிர இந்த போராட்டம் அப்படியே தொடரும்.
வேறு எந்த
டாக்டரோட பாதுகாப்பு மெஷர்மெண்ட்ல எப்படி இருக்கு?
அதுதான் அதற்கு ஒரு உதாரணமான இப்போ நடந்தது. எப்படி இருக்குங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லையே, செயல்பாடுலேயே தெரியுது எப்படி இருக்குன்னு. அதை நீங்கள் தான் சொல்லணும். செயல்பாடு நல்லா இருந்திருந்தால் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காதுல்ல, நல்லா இல்லாதனால தானே நடக்குது. அப்போ அது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். ஓப்பனாக இருக்கிறதுல என்னத்தை போய் சொல்கிறதுக்கு என்ன இருக்கு?
வகுப்புகள் நான் புறக்கணிக்கிறதா நாளைக்கு தான்.
நாளைக்கு
இன்னைக்கு எதுக்குள்ள?
இன்னைக்கும் வகுப்பு இருக்கு.
இன்னைக்கு மதியத்தோட ஆஃப்டர்நூன் கிளாஸஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுவோம்.
இன்னைக்கு.
இன்னைக்கு ஜிஹெச்சில் 350 மருத்துவர்கள் எல்லாம் பணிபுரிகிறாங்க.
இப்போ ஜிஹெச்சில் எத்தனை டாக்டர்ஸ் பணிபுரியுறாங்க?
அதுவும் இல்லாமல் வந்து பயிற்சி மருத்துவர்கள் 150 பேர் இருக்காங்க. பட்ட மேற்படிப்பு படிப்பு மாணவர்கள் ஒரு 175லேருந்து 180 பேர் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் சேர்த்து இன்றைக்கி மதியம் அவங்க எமர்ஜென்சி தவிர 20% வந்து எமர்ஜென்சிக்கு அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அதை தவிர மற்ற எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து பாய்காட் பண்ணுறதா முடிவு பண்ணிருக்கோம்.
Okay okay, thank you.
Thank you, thank you, நன்றி.